ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு templevlog தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்னும் நிறையா வீடியோஸ் நீங்கள் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் போடுற எந்த ஒரு வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். கோவிலோட லொக்கேஷன், டைமிங்ஸ் இதெல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் இந்த கோவிலை பற்றின சிறப்பம்சங்கள், வரலாறு இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குளத்துக்கு பக்கத்திலேயே அமைஞ்சிருக்கிற ஒரு கோவில். சுமார் 1300 வருஷத்துக்கு மேலே பழமையான ஒரு கோவில். தீராத நோய்களை எல்லாமே தீர்த்து வைக்கும் ஈசன் வைத்தீஸ்வரனாக உருவெடுத்த கோவில். பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை அப்படின்னு அப்பர் பெருமான் இந்த கோவிலை புகழ்ந்து பாடியுள்ளார். இப்படிப்பட்ட பழமையும் பெருமையும் கொண்ட இந்த கோவில் கோவை மாவட்டத்தில் சூலூரில் இருக்குது. இந்த கோவிலில் ஈசன் வைத்தீஸ்வரனாகவும் அம்பாள் தையல் நாயகியாகவும் காட்சி தருகிறார். கரிகால சோழன் அவருக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீங்க கொங்கு மண்டலத்தில் நிறைய சிவ ஆலயங்களை எழுப்புறாரு. அதில் ஒன்று தான் இந்த கோவில்னு கூறப்படுது. இந்த கோவிலில் தெற்கு நோக்கி ஒரு வாயிலும் கிழக்கு நோக்கி ஒரு வாயிலும் இருக்குது. இரண்டு பக்கமும் நீரால் சூழப்பட்ட நிலையில் இந்த கோவில் அழகாக காட்சி தருது. கோவிலில் மகா கணபதி, கன்னிமூல கணபதி, அரச மரத்தடி விநாயகர், தட்சிணாமூர்த்தி, வன்னி விநாயகர், லிங்கோத்பவர், சரஸ்வதி, லட்சுமி, துர்க்கை அப்படின்னு ஒவ்வொருத்தங்களுக்கும் தனித்தனியாக சன்னதிகள் இருக்குது. அர்த்த மண்டபத்தில் மூலவர் சுயம்புவாக எழுந்தருளியிருக்கிறார்.
லிங்க ரூபத்தில் இருக்கிற ஈசன் நாகாபரணம் சாற்றி மலர் அலங்காரத்தோட காட்சி தரத காண இரு கண்கள் போதாது. ஈசனுக்கு இடப்புறம் தையல் நாயகியும் வலப்புறம் முருகப்பெருமானும் தேவியரோட காட்சியளிக்கிறார். தீராத பிணிகள் கூட இந்த கோவிலுக்கு வந்து பூஜை செஞ்சு வந்தா தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லி நம்புகிறாங்க. இந்த கோவிலில் திருமண தடை நீங்கவும் பரிகாரம் செய்யப்படுது. இந்த கோவிலை சுற்றியே பெருமாள் கோவில், பெரிய மாரியம்மன் கோவில், மாகாளியம்மன் கோவில்னு சுற்றி நிறைய கோவில்கள் இருக்குது. அதில் இப்போது பெருமாள் கோவிலை நம்ம பார்க்கலாம்.
சூலூரில் அமைஞ்சிருக்க இந்த வெங்கடநாத பெருமாள் கோவில் ஒரு பழமையான பெருமாள் கோவில். இந்த கோவில் 15ஆம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசால் கட்டப்பட்டது என்று கூறப்படுகிறது. கோவிலோட நுழைவாயிலேயே கருடாழ்வாரும் ஆஞ்சநேயரும் மிகப்பெரிய சிற்பங்களாக அமைக்கப்பட்டிருக்கு. கோவிலோட வரலாறு படி கோவில் கட்டுறதுக்கு பசுக்கள் உதவியதால பெருமாளுக்கு முன்னாடி நந்தி சிலை அமைக்கப்பட்டிருக்கு. இதுவும் இந்த கோவிலோட சிறப்பம்சங்கள்ல ஒன்று. கோவிலோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற எந்த கோவில்களிலுமே இல்லாத வகையில் இந்த கோவிலில் பிரசாதமாக மிளகு வந்துட்டு வழங்கப்படுது. பெருமாளுக்கு உகந்த நாட்களான சனிக்கிழமை போன்ற நாட்களில் இங்கே பிரசாதங்களும் வழங்கப்படுது. கோவிலோட பிரகாரத்தை சுற்றி வர வழியில் பெருமாளோட அவதாரங்களான கூர்ம அவதாரம், மச்ச அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம், வாமன அவதாரம், கிருஷ்ண அவதாரம், ராம அவதாரம், பலராம அவதாரம், பரசுராம அவதாரம், கல்கி அவதாரம், இந்த மாதிரி அவதாரங்களோட உருவங்கள் இங்கே வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அனைத்து.
Coimbatore லேருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. கோவிலுக்கு பக்கத்திலேயே பெரிய மாரியம்மன் கோவில், மாகாளியம்மன் கோவில்னு நிறையா கோவில்கள் இருக்குது. ஒரு நாள் மாலை வேளையில் இந்த சூலூர் பக்கம் வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே இருக்கிற அனைத்து கோயில்களையுமே தரிசிச்சுட்டு போகலாம். அவ்வளோதான். உங்கள் எல்லாரையும் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். அது வரைக்கும் பபாய்.